அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மள ஒவ்வொரு நபர்களுமே பல விஷயங்களை கடந்து தான் நம்ம வந்திருப்போம். அது ரொம்ப சுலபமாக கடந்து வரக்கூடிய விஷயங்களும் உண்டு. அதே நேரத்தில் ரொம்ப கஷ்டமாக கடந்து வந்த விஷயங்களும் நம்மள உண்டு. சில விஷயங்கள் இருக்குது, அதை எதிர்கொள்வதற்கே நம்ம பயந்து கொண்டு நம்ம இருந்திருப்போம். இந்த காரியம் மட்டும் நம்மளுக்கு சுலபமாக முடிஞ்சிடணும், அப்போந்தான் நம்மளுக்கு மன நிம்மதி பெறும் என்று நம்ம நட்பு வட்டாரங்களில் கூட நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். மனதார இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்வோம், யா அல்லாஹ் இந்த காரியத்தை மட்டும் நீ லேசாக்கித்தா என் மனசு ரொம்ப சந்தோஷப்படும் சொல்லி இறைவன்ட்ட மனதார பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இருப்போம். அந்த காரியமும் வரும். ஆனால் அதை வந்த வழி கூட தெரியாத அளவுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியாக முடிஞ்சிடும். நம்மளே பெருமிச்சு நம்ம நண்பர்கள்ட்ட பேசுவோம், இந்த காரியத்தை தான் நம்ம ரொம்ப கஷ்டமாக நினச்சேன், ஆனால் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சுப்பா என்று மனதார இறைவனை பாராட்டக்கூடிய அளவுக்கு அது ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். இதனை தான் இறைவன் அல் குர்ஆன் ஷெரீஃபில் இவ்வாறும் சொல்லி தருவான். ஒமை எத்தக்கில்லா, ஒரு காரியத்தை நீ முடிவாக்கி விட்டுன்னு சொன்னால் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இறைவனை பயந்து, யா அல்லாஹ் இந்த காரியத்தை நீ லேசாக்கித்தா என்று கேட்டா யஜஅல்லாஹு மஹ்ரஜா, அதை விட்டு வெளியாகக்கூடிய வழிகளை ரொம்ப சுலபமானதாக இறைவன் அவன் ஆக்கி விடுகிறான் என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுவதனுடைய யதார்த்தமும் அதுதான். இதனால் தான் என்னமோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு காரியத்தை முடிவு செய்ததற்கு பின்பாகவும் இவ்வாறும் பிரார்த்தனை செய்யக்கூடிய நபர்களாக இருந்தார்கள் என்று நபித்தோழர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு சஹீஹ் இப்னு ஹிப்பான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹும்ம இறைவா, லா சஹல, காரியங்களை சுலபமான காரியங்கள் என்பது எதுவுமே கிடையாது. இல்லாமா ஜஅலத்துஹு சஹலா, எந்த காரியங்களை நீ சுலபமானதாக நீ ஆக்கியிருக்கிறாயோ, எந்த காரியங்களை நீ இலகுவானதாக நீ ஆக்கியிருக்கிறாயோ அந்த காரியத்தை தவிர வேற எந்த காரியமும் சுலபமானது கிடையாது. வாந்த தஜாலுல் ஹசன, ஒரு காரியம் கஷ்டமானது, அது பாரதூரமானது, அதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற மனதில் கவலையை உருவாக்கக்கூடியவனும் நீதான். இதா ஷிஅத, நீ நாடினார் அந்த கவலை உருவாக்கக்கூட அந்த கஷ்டத்தை கூட சஹலா லேசானதாக நீ ஆக்கி விடுவாய் என்ற பிரார்த்தனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நம்மளுடைய ஒவ்வொரு காரியங்களிலேயும் இந்த பிரார்த்தனை செய்வோம். இறைவன் நம்மளுடைய காரியங்களை இலகுவானதாக ஆக்கி அருள்வான்.